45 வயது நடிகையையும் விட்டு வைக்காத anirudh, மொத்தம் 5 நடிகையா, உனக்கு எங்கேயோ மச்சம் இருக்கையா அப்படின்னு அனிருத்தை பிளே பாய் ரேஞ்சுக்கு கொண்டு போயிட்டாங்க. தமிழ் சினிமால தற்போது முன்னணி இசையமைப்பாளராக இருக்கக்கூடிய அனிருத்துக்கு ஏராளமான ரசிகர்கள் இருக்காங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நானும் ஒரு ரசிகன் தான் இவருக்கு. வரிசையா முன்னணி நடிகர்களோட படங்களுக்கு இவர் இசையமைத்துட்டு வராரு. இருந்தும் இவருக்கு நிறைய வாய்ப்புகள் ஒவ்வொரு நாளும் குவிஞ்சுக்கிட்டே இருக்கு. இவர் பிரபலமா இருந்தாலும் சர்ச்சைகளுக்கு மட்டும் இவர்கிட்ட பஞ்சமே இல்லை. அந்த வகையில பல நடிகைகள் கூட இவருக்கு கிசுகிசுப்பான தகவல்கள் வெளியே வந்திருக்கு. திரைக்கு பின்னால் ஒளிந்து கொள்ளாமல் சிறு குழந்தை போல இவர் தோற்றமளிப்பாரு. இவரால மயங்கிய 5 நடிகைகள் பத்தி தான் இங்க நம்ம பார்க்க போறோம். நம்பர் 1 பிரியா ஆனந்த். எதிர்நீச்சல் போன்ற படங்கள்ல நடிச்சுள்ள பிரியா ஆனந்த் வணக்கம் சென்னை படத்துல நடிச்ச போதுதான் anirudh கூட ரொம்பவும் நெருங்கிய நட்பு ஏற்பட்டிருக்கு. ஒரு வாட்டி anirudh கேட்ட பிரியா ஆனந்த், நான் நடிக்கக்கூடிய காட்சிகளோட பின்னணி இசை சூப்பரா வரணும் அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. இதனால anirudh இதுக்கு தான் நான் காத்துட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சூப்பரா அந்த சீனுக்கு மியூசிக் பண்ணி கொடுத்திருக்காரு. இப்படிதான் ஆரம்பிச்சிருக்கு இவங்களோட நெருக்கம். நீ என்னடா இவ்வளோ சூப்பரா மியூசிக் பண்ற அப்படின்னு பிரியா ஆனந்துக்கும் அனிருத்துக்கும் இடையே நட்பு ரொம்பவும் ஸ்ட்ராங்கா இருக்கு. அது சில வருடங்கள் நீடிச்சாலும் அதுக்கப்புறமா முறிஞ்சிடுச்சு. நம்பர் 2 பூஜா குமார். இவங்களுக்கு 45 வயசாயிருக்கு. ஹாலிவுட் படங்கள்ல இவங்க நடிச்சிருக்காங்க. தமிழ்ல விஸ்வரூபம் படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா தான் தமிழ்ல அறிமுகம் ஆகுறாங்க. அதுக்கப்புறமும் சில படங்கள் அவங்க தமிழ்ல நடிச்சாங்க. ஆனா அதற்கு முன்பே அவங்களுக்கும் அனிருத்துக்கும் தொடர்பு இருந்திருக்கு. இவங்க ரெண்டு பேருமே ரிலேட்டிவ்ஸா நெருங்கிய நண்பர்களாகவும் இருந்துட்டு வந்திருக்காங்க. அனிருத்தை பொறுத்த வரைக்கும் வயசு வித்தியாசம் அப்படின்றது ஒரு விஷயமே கிடையாதான். அதுக்கு எக்ஸாம்பிளா இன்னொரு ஆக்ட்ரஸே நான் அப்புறமா சொல்றேன். அந்த வகையில இவங்களுக்கு 45 வயசானாலும் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு அனிருத்தும் இவங்களும் ரொம்பவே க்ளோஸா இருந்திருக்காங்க. சில வருடங்கள் கழிச்சு எப்பவும் போல இவங்களுக்கும் பிரேக்கப் ஆயிடுச்சு. நம்பர் 3 andrea. Tamil சினிமாவோட பாடகியும் ஆக்ட்ரஸும் ஆனவங்க தான் இந்த andrea. அனிருத்தே ஓப்பன் ஷோல ஓப்பன் டாக்கா நான் லவ் பண்ணது ஆண்ட்ரியாவை தான் அப்படின்னு ஓப்பனா சொன்ன ஒரே ஒரு ஆக்ட்ரஸ் இவங்க தான். anirudh கூட ரொம்பவும் நெருக்கமா இவங்க பழகி வந்தது மொத்த எல்லாருக்குமே தெரியும். இவங்க கூட நெருக்கமா இருக்கக்கூடிய பிக்சர்ஸ் கூட இன்டர்நெட்ல வெளியாயிருக்கு. அந்த அளவுக்கு இவங்க க்ளோஸா இருந்தது எல்லாருக்குமே தெரியும். இவங்களும் சில ஆண்டுகள் ஒன்னா க்ளோஸா ரொம்ப ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்ல தான் இருந்திருக்காங்க. பட் சில ஆண்டுகள் கழிச்சு அது பிரேக்கப் ஆயிருக்கு. anirudh கிட்ட உங்களுக்கும் ஆண்ட்ரியாக்கும் ஏன் பிரேக்கப் ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு காரணம் வயசு தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்பர் 4 ஸ்ருதிஹாசன். ஸ்ருதிஹாசன் ஆல்ரெடி ஒருத்தரை லவ் பண்ணி பிரேக்கப் ஆகி ரொம்பவும் மன உடைச்சல்ல இருக்கும்போது தான் நம்ம தலைவர் அனிருத்தோட என்ட்ரி. ஏற்கனவே அவங்க பிரேக்கப்ல இருந்தாங்க. அதுக்கப்புறமா anirudh வந்தோடனே அவரோட இசையில மயங்கி ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பா ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா அது லவ்வா மாறிச்சு. இதுவும் தமிழ் திரையுலகத்துக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். சில வருடங்கள் இவங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்ல தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா கருத்து வேறுபாடு காரணமா ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. நம்பர் 5 கீர்த்தி சுரேஷ். ஃபைனலா anirudh தன்னோட வயசு குறைஞ்ச பொண்ணை லவ் பண்ண வந்தது இதுதான் முதல் முறை. ஆல்ரெடி 4 பேர்கிட்ட அடி வாங்கியாச்சு. 4 பேருமே நம்மளோட வயசு மூத்தவங்க. ஆனா இவங்க அப்படி கிடையாது. இந்த கீர்த்தி சுரேஷை லவ் பண்ணதுக்கு முக்கியமான காரணமே அவங்களோட அழகுதான் அப்படின்னு சொல்லலாம். கீர்த்தி சுரேஷ் படத்துக்கு மியூசிக் பண்ணணுமா, இதோ நான் வரேன் அப்படின்னு anirudh உடனே கிளம்பி வருவாராம். அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேருமே ரொம்பவும் க்ளோஸா இருந்தாங்க. ஊர் சுத்துறதுல இருந்து பார்ட்டிஸ்ல கலந்துக்கிற வரைக்கும் இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப வருடங்கள் ஒன்னா தான் இருந்தாங்க.
சீக்கிரமே இவங்க ரெண்டு பேர் தான் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்னு கூட எல்லாருமே பேசிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு நெருக்கமா இருந்தாங்க. ஆனா இப்போ கருத்து வேறுபாடு காரணமா இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. எத்தனை வாட்டி தான் கருத்து வேறுபாடு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். பட் அதுதான் நடக்குது.